சிக்கன்-நூக்கல்-உருளைக்கிழங்கு போட்டு ஒரு வெள்ளை குருமா எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஒரு ஹாஃப் கேஜி சிக்கன் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அதில் ஒரு ஹாஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுட்டேன். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டேன். தேவையான அளவு உப்பும் போடுறேன். போட்டு இதை ஜஸ்ட்டு அப்படியே பிசைஞ்சு தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 10-12 முந்திரி பருப்பு, ஒரு 4 பாதாம், 1 ஸ்பூன் கசகசா ஊற வச்சது, 2 பச்சை மிளகாய் போட்டு அதை கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கிறேன். அது கொஞ்சம் அரைப்பட்ட உடனே ஒரு ஹாஃப் முடி தேங்காய் அதை உள்ளே போட்டுக்கிறேன். கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி அதையும் உள்ளே போட்டுட்டு இதை நைஸாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு குக்கரை சூடு பண்ணிக்கலாம். தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா சூடான உடனே தேவையான ஸ்பைசஸ், கொஞ்சம் சோம்பு, ஒரு பிரியாணி இலை, ஒரு 2-3 பட்டை, ஒரு 4 கிராம்பு, ஒரு ஏலக்காய் போட்டு அதை நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் உள்ளே போட்டுட்டு நல்லா வதக்கலாம். வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கினோடனே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். 2 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம், கீரி போட்டுக்கலாம். அதையும் நல்லா வதக்கிடலாம். இது ஓரளவு வதங்கின உடனே 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் உள்ளே போட்டுடுறேன். போட்டுட்டு இந்த தக்காளி நல்லா மேஷ் ஆகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. இப்போது சிக்கன் பீசஸை உள்ளே போட்டுடலாம். சிக்கன் பீசஸை உள்ளே போட்டுட்டு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை கொஞ்சம் நேரம் வதக்கலாம். ஓரளவு சிக்கன் பீசஸ் நல்லா வதங்கின உடனே எடுத்து வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸை உள்ளே போட்டுடலாம். ஒரு நூக்கல், 2 உருளைக்கிழங்கு பொடியாக கட் பண்ணது அதை உள்ளே போட்டுட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். கொஞ்ச நேரம் நல்லா வதக்கின உடனே அரைச்சி வச்சுருக்கிற விழுதை வந்து நம்ம உள்ளே போட போகிறோம். உள்ளே போட்டுட்டு கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி இலை அதையும் உள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போது ஒரு 1.5 ஸ்பூன்ஸ் தனியாத்தூள் உள்ளே போட போகிறேன். உள்ளே போட்டுட்டு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு 2 to 3 whistles விட்டுடலாம். இது வெஜிடபிள் சிக்கன் தான், சீக்கிரம் வெந்துடும். அதனால் ஒரு 3 விசில்ஸ் இருந்தால் போதும். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், குருமா ரெடி ஆகிடுச்சு. இதை கார்னிஷ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா மேலே தூவி விட்டுடுறேன். சுவையான சிக்கன்-நூக்கல்-உருளைக்கிழங்கு வெள்ளை குருமா ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.